அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Madurai Couple in U S A. இப்போ இந்த ட்ரெயின் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த கண்ணாடி கூண்டுல ஃபுல்லாக இருக்கும். நம்ம அது உள்ளே உட்காந்து இந்த ட்ரெயின் வந்து மலைப்பகுதிக்கும் மேலே உயரத்துக்கும் போகும். அதே மாதிரி பள்ளத்தாக்கு வழியாகவும் போகும். இதை ஃபுல்லாக அது உள்ளே உட்காந்து நம்ம எல் எந்த சைடுனாலும் நம்ம வியூ கிடைக்கும் நமக்கு. அழகாக எந்த பக்கமும் பார்த்து அழகாக ஃபுல்லாக ஸ்னோவையும் ஐஸையும் ஃபுல்லாக கவர் பண்ணும். Nature பூரா இது ஃபுல்லாக கவர் பண்ணிடும் இந்த ட்ரெயினில். இதில் உள்ளே உட்காந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து Glacier எக்ஸ்பிரஸ்ஸு கண்ணாடி கூண்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம் வாங்க.
Glacier Express platform number twelve. வா, நம்ம இப்போ பிளாட்ஃபார்த்துக்குள்ளே இருக்கோம்.
ஆமாம்,
நைன் ஃபோர்டீன் தான் வண்டி.
இருந்து டுவெல்லா டுவெல்ல பார்க்குறேன்.
லாஸ்ட்டில் கீழே லைன், லாஸ்ட் லைன் பாரு.
ஆமாம்,
Glacier Express P E nine fourteen.
இந்த ட்ரெயின் பேர் வந்து Glacier எக்ஸ்பிரஸ்ங்க. Glacier எக்ஸ்பிரஸ்னால் இது வந்து பனிப்பாறை விரைவு வண்டி. ஆனால் அந்த விரைவு வண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஸ்லோவாக தான் போகும். இது ஃபுல்லாக கண்ணாடி கூண்டால் ஆனது. இந்த கண்ணாடி கண்ணாடி இந்த ட்ரெயின் ஃபுல்லாக கண்ணாடி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். இது வழியாக நம்ம எல்லா பகுதிகளையும் மலைப்பகுதியில் பூரா சுற்றி பார்க்கலாம். எல்லா எல்லா பகு
இது எங்கே இருக்கு? Glacier ட்ரெயின் எப்படி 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 தெரியுமா இருக்கும்?
இந்த எழுதியிருக்கு பாருங்க, காட்
இது வந்து அந்த ட்ரெயின் கம்பெனி நேம். ஃபிக்ஷி போகுது, ஃப்ரிக்ஷின்னு ஒரு ஊருக்கு போகுது. நீ ட்ரெயினே நல்லா இருக்கு பாரு.